Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். தற்கொலை படை ட்ரோன்கள் மூலமாக பாகிஸ்தானில் தாக்குதல் நடைபெற்று வருகிறது. 9 நகரங்களை குறிவைத்து 12 ட்ரோன்கள் இதுவரை வீசப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதே போல வால்டன் விமான தளத்தை குறிவைத்து இந்த ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் இதில் பாகிஸ்தான் ராணுவத்தை சேர்ந்த 4 பேர் காயமடைந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இதைத் தொடர்ந்து ட்ரோன் தாக்குதலை தொடர்ந்து வால்டன், கராச்சி, சியால்கோட் ஆகிய விமான நிலையங்கள் தற்போது மூடப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்று காலை லாகூரில் அடுத்தடுத்து வெடிச்சத்தம் கேட்டதால் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பீதி அடைந்திருக்கிறார்கள். மர்ம சத்தம் எதனால் ஏற்பட்டது என தெரியாமல் குழப்பமான சூழல் ஏற்பட்ட நிலையில் அது குண்டுவெடிப்பு அல்ல, ட்ரோன் விழுந்து வெடித்த சத்தம் என தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக வால்டன் விமான தளத்தை குறிவைத்து ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாக கூறப்படும் நிலையில் அந்த ட்ரோன் தாக்குதலை நடத்தியது யார் என்பது குறித்த தகவல் இன்னும் வெளியாகவில்லை. இந்த நிலையில்தான் வால்டன், கராச்சி, சியால்கோட் ஆகிய விமான நிலையங்களை பாகிஸ்தான் மூடியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் பூஞ்ச் பகுதியில் அப்பாவி மக்களை குறிவைத்து பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த தாக்குதலில் பொதுமக்கள், இந்தியர்கள் ஒரு 13 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதைத் தொடர்ந்து அப்பாவி மக்களை தாக்கிய பாகிஸ்தான் ராணுவம் மீது இந்தியா பீரங்கி தாக்குதல் நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பூஞ்ச் எல்லையை ஒட்டியிருக்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தியதால் கடும் சேதம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவினுடைய பஞ்சாப் மாநிலத்தை குறிவைத்து பாகிஸ்தான் வீசிய ஏவுகணையை இந்திய ராணுவம் நடுவானில் அழித்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. நேற்று நடந்த இந்த எதிர் தாக்குதல் ஆபரேஷன் சிந்தூரனுடைய தொடர்ச்சி நடைபெறுகிறதா என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. பாகிஸ்தான் ராணுவ கண்டோன்மெண்ட் அருகே வெடிகுண்டு வெடித்ததாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தான் வீரர்கள் 12 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. லாகூர் விமான நிலையத்திற்கு அடுத்தடுத்து குண்டுவெடிப்பு சத்தம் கேட்டதால் மக்கள் பீதியில் இருக்கிறார்கள் அங்கிருக்கக்கூடியவர்கள். எனவே இந்த லாகூர் விமான நிலையம் மூடப்படுவதாக பாகிஸ்தான் அரசு அறிவித்திருக்கிறது. பதிலடியாக இந்தியா நேற்று நடத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு எதிரொலியாக பாகிஸ்தான் மீண்டும் பதிலடி தாக்குதலை தொடர்கிறதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் இந்த ட்ரோன் தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால் இந்த ட்ரோன் தாக்குதலை நடத்தியது யார் என்ற தகவல் இன்னும் தெரியவில்லை. அதே போல இந்த இந்தியா தான் இந்த ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருப்பதாக பாகிஸ்தான் சொல்லிக் கொண்டு வருகிறது. ஆனால் பாகிஸ்தானில் 9 இடங்கள் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய நிலையில் இதற்கு இந்தியா காரணமா என்ற கேள்வியும் இருக்கிறது. அதே போல இன்று காலை இந்தியா பயன்படுத்திய இஸ்ரேல் நாட்டினுடைய ஹரோப் ட்ரோன்களை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாக பாகிஸ்தான் ராணுவம் தெரிவிக்கிறது. இது முற்றிலும் தவறான தகவல்கள் தான். அதாவது பாகிஸ்தானின் இந்த கதை இந்தியா மீது தாக்குதல் நடத்த செயலாக உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. என்னவென்றால் இந்தியா மீது எதிர் தாக்குதல் நடத்த வேண்டும். ஆனால் இந்தியா நடத்திய தாக்குதல் என்பது தீவிரவாத முகாம்களை அழித்ததுதானே தவிர அங்க இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை கொல்வதற்கான நோக்கம் அல்ல. இதை எப்படி எதிர்கொள்வது என்று தெரியாமல் அவர்களே ட்ரோன் தாக்குதலை நடத்திவிட்டு இந்தியா மீது பழி போடுகிறார்களா என்ற கேள்வியும் இருக்கிறது. இதனால் இது ஒரு முக்கியமான விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. நேற்று நடைபெற்ற தாக்குதலில் 100 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் நமக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. எனவே இது தொடருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.